திருமணத்திற்குப் பின்பு பொருளாதார வாழ்க்கை எப்படி மாறியுள்ளது?
திருமணத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் நம்மளுக்கு போதுமானதாக இருந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை குட்டி குடும்பனுக்கு வந்து செலவு அது பத்தவே மாட்டேங்குது. இன்னும் எவ்வளோ தான் இன்னும் பணம் வந்தாலுமே இன்னும் தேவை தான் படுது நம்மளுக்கு. அந்த மாதிரி வாழ்க்கை சூழ்நிலை போயிட்டுருக்கு இப்போ.
ஸோ அந்த வாழ்க்கையில எப்படி இருந்துச்சு முன்னாடி?
இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வாழ்க்கை. திருமணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை வந்து ரொம்ப ஜாலிஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியாக சுற்றலாம், போகலாம், வரலாம். ஆனால் இப்போ உள்ள வாழ்க்கையில் வந்து எதுவுமே பண்ண முடியல. குடும்பம் பொண்டாட்டி புள்ள தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ போயிட்டுருக்கு.
திருமணத்துக்கு பிறகு ரொம்ப வேறு மாதிரி மாறிக்குது.
எப்படி மாறி?
திருமணத்துக்கு முன்னாடி எதுவுமே நமக்கு கிடையாது. திருமணம் ஆன பிறகு தான் வீடு வாசல் எல்லாமே நம்ம வாங்கினது.
சரி.
கடவுள் புண்ணியத்தில் நம்ம வேலையும் கான்ட்ராக்டில் வேலை செஞ்சு பர்மனெண்ட்டும் ஆனது திருமணத்துக்கு பிறகு தான்.
ஸோ அந்த தேவைகள் அதிகரிக்குதுன்னு நினைக்கிறீங்களா, குறைஞ்சிருக்கு?
வீடு அதிகம் தான் அடிச்சிருக்குது, குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டு பேருமே நானும் சம்பாதிக்கிறோம், அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேருமே உழைச்சதால தான் கொஞ்சம் நம்ம முன்னேற முடிஞ்சுது. இல்லைன்னா கஷ்டம். ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்து போய். ரெண்டாவது நமக்கு கெட்ட பழக்கங்கள் எதுவும் கிடையாது.
சரி.
நமக்கு எதுவும் கெட்ட பழக்கங்கள் இல்லைன்றதால தான் எனக்கு 4 பசங்க, 3 பொட்டை பிள்ளைங்க, ஒரு பையன். நம்ம இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் Mumbai யில் 4 வீடு இருக்குது, ஒரு கடை இருக்குது, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஊரில் வீடு வாசலில் எல்லாம் கட்டி வச்சுருக்கோம். எல்லாம் நாங்கள் 2 பேர் சம்பாரிச்சது தான். எங்கள் அப்பா அம்மா யாரும் கொடுத்தது கிடையாது.
முதல்ல நான் வந்து கம்பெனி ஓட்டிகிட்டு என்கிட்ட ஒரு 20 பேர் வேலை செஞ்சாங்க. நான் ஓஹோன்னு இருந்தேன். இப்போ வந்து எல்லாமே உல்டாவாக மாறி இப்போ நான் வந்து கருவாடு பருத்தியாக இருந்தேன். நான் ரோடு பத்திக்கு வந்து தெருக்கோடியில் நின்றுட்டு ரொம்ப கேவலமாக இருக்கிறேன்.
திருமணத்துக்கு அப்புறம் அப்படி ஆகணும்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ஏன்னா நைட்டு சுற்றுறது, வெளியே பசங்களோட தண்ணி அடிக்கிறது, அதேமாரி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் மாறி போச்சு. மனைவி, பசங்க, அதில் நம்ம ஃபோக்கஸ் மாறிடுச்சு. அதனால் திருமணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு, இப்பயும் நல்லா தான் இருக்குது.
திருமணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சுற்றிட்டு அப்படி இப்படி தான் இருந்தேன். திருமணத்துக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையே மேம்பட்டது.
இல்லை, அதான் இந்த பண தேவைக்கும் இந்த பண தேவைக்கும் என்ன வித்தியாசம்? முதல்ல இவ்வளவு தேவை இருந்திருக்கும், அது இது அதிகமாயிருக்கும்ல, அந்த வித்தியாசம்
அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பொறுப்பு கூட இருந்தால நம்மளுக்கு சம்பாத்தியத்தில் கொஞ்சம் அக்கறை வந்தது. அதனால் வேலை கொஞ்சம் மும்முரமாக வேலை செய்ய ஆரம்பித்தோம். அதனால் போதுமான அளவுக்கு நம்மளுக்கு ஃபைனான்சியல் எந்த பிரச்சனையும் வரல இது வரைக்கும்.
எப்படி மாதிரி எப்படி ஜாலியா இருந்திருப்பீங்களா? அதை
திருமணத்துக்கு முன்னாடி ஜாலினாக்கா நாங்கள் நினச்ச இடத்துக்கு எப்போ வேணால் கிளம்பி போயிடுவோம். அந்த இதில் நாங்கள் பார்த்தா ஃபுல் ஃப்ரீடம் தான் எங்களுக்கு. அதில் அந்த டைமில் வேலை செய்வோம், வர பணத்தில் நாங்கள் ஊர் சுற்றுறது போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து பார்ட்டி. அதுக்கப்புறம் ஆஃப்டர் marriage நாங்கள் ஃபுல்லாமே ட்ரிங்க்ஸ் எல்லாம் டோட்டலி பந்த் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வாழ்க்கை எங்களுக்கு கிளியராக தான் இருக்குது.
திருமணத்துக்கு முன்னே வந்து நம்ம கஷ்டப்பட்டு தாய் தகப்பனை எப்படின்னா பார்க்கணும் கொள்ளணும்னு சொல்லிட்டு அந்த இருக்கிறத வச்சு பண்ணிட்டு போனோம். திருமணத்துக்கு பிற்பாடு மக்கள் இப்போ பசங்க ஆகிட்டு பிற்பாடு நம்ம பசங்களை என்ன செய்யணும், படிக்க வேணும் கொள்ளணும் போது நம்மக்கிட்ட பணம் காசு பற்றாக்குறை ஆயிடுச்சு, விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சு. விலைவாசி வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த விலைவாசி ஜாஸ்தி இருக்கிற
முன்னாடி வந்து திருமணத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி தேவைகள் இருந்துச்சு?
திருமணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஜாஸ்தி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அப்பா அம்மா கொடுத்து அப்பா அம்மா பார்த்துருந்தாங்க. அந்த கஷ்ட நேரத்தில் அவங்களுக்கு தான் தெரியும். பண பற்றாக்குறையில் நம்மளை ரொம்ப சிறுமையாக தான் வளர்த்துருந்தாங்க, பெருமை வளர்க்கல. இப்போ நம்ம திருமணத்துக்கு பிற்பாடு வந்து பெருமை வளர்க்கணும்னு மக்களை பார்த்தாக்கா படிக்க வைக்கலாம் கொள்ளணும்னா பணம் காசு வந்து பற்றாக்குறை ஆயிடுச்சு, விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது கம்மி பண்ணால் இருக்கிற மக்களை வந்து நல்லபடியாக சிறப்பாக வாழ்ந்து வருவாங்க.
திருமணத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஊறப்பட்ட பணம் இருந்தது. நான் அதை யூஸ் பண்ண தெரியல. எங்கள் ஏரியாவில் ஒரு பையன் இருந்தான், அவன் கூட வந்து ஜாக் போட்டு விளாட்னா, அப்புறம் என்ற பையன் கூட ஜாக் போட்டு விளையாடி ஊதாரித்தனமாக கெட்டுட்டேன். இப்போ அவங்கள விட்டு நான் வெளியே வந்த பார்த்து தான், திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் மனைவி பேச்சு கேட்ட உடனே தான் இந்த பணம் நம்மளுக்கு யூஸ் ஆயிடுச்சு, யூஸ் ஆயிருக்கும். அவங்கள விட்டு வந்த பார்த்து இப்போ என்கிட்ட ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குதுங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை நான் ரொம்ப கட் பண்ணதால் வாழ்க்கையில் ரொம்ப நிலமையில இருக்கேன். அது இதுக்கு முன்னாடி குடிக்கிற இடத்துல இருந்தேன். இப்போ நான் இருக்கிற இடமே அப்துல் கலாம் ஆஃபீஸ்னா இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணி வந்த தொடுக்கு தான் நான் நல்ல நிலமையில இருக்கிறேன்.
நாளுக்கு நாள் பணம் தேவைப்படுது, மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதுக்கு பணம் தான் தேவை. அது முன் உதாரணம். பணம் இருந்தால் தான் எல்லாமே சாத்தியம்.
அது ரைட்டுங்க. என்ன மாதிரி அது மாறி இருக்கு? முன்னாடி இப்படி இவ்வளவு பண தேவை இருந்துச்சு, திருமணத்துக்கு அப்புறம் இவ்வளவு பண தேவையா மாறி இருக்கு.
அப்போ வந்து வாலிப வயசு, அப்போ பணம் தேவைப்படாது. ஒரு family உண்டு, அதுக்குள்ளே பணம் தேவைப்படுது. பால் பில்லேருந்து கரண்ட் பில்லு வரைக்கும் எல்லாருக்கும் பணம் தேவைப்படுது. அங்கே சராசரி மனுஷனுக்கு வாழ்வதற்கு மாதம் 30,000 வருமானம் தேவையே தேவை.
முன்ன பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போதும் அப்படின்னா இவ்வளோ இருந்தால் போதும்னு மேனேஜ் பண்ணி ஓடிட்டு இருந்தது. நம்ம மாதம் சம்பளம் சேலரி எடுப்போம், வீட்டுக்கு கொடுப்போம், இல்லை நம்ம ஒரு 500 ரூவா எடுத்து நம்ம பர்சனல் செலவு வச்சுருக்கோம். ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் அதிகமாகிடுச்சு. ஆனால் life கொஞ்சம் இன்னும் இது மாதிரி நீ எல்லாருமே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு டேட்டில் பசங்க வளர்ந்துட்டாங்க, ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு அவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு டேட்டில் ரொம்ப ட்ரபிள் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னென்ன மாதிரி அதிகமாயிருக்கு?
ஆனால் ஜாயும் இருக்குது, சேடும் இருக்குது லைஃப்பில் ஆஃப்டர் marriage.
சிங்கிளாக இருக்கக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. கல்யாணம் ஆன மாதிரி குழந்த குட்டி ஆயிடுச்சு. அதுக்கும் செலவு இருக்குது, வீட்டு செலவு இருக்குது, எல்லாம் பார்க்கத்தான் இருக்குது.
திருமணத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஒன்றும் பணம் தேவையா தெரியல. திருமணத்துக்கு அப்புறம் பணம் தேவை கண்டிப்பாக ஒவ்வொரு மனுஷனுக்கு தேவையே தேவை தான். ஏன்னா
என்ன மாதிரி மாறி இருக்குது?
என்ன மாதிரி மாறிக்குதுன்னா கஷ்டம்
முதல்ல எவ்வளவு தேவை இருந்துச்சு, இப்ப என்ன தேவை இருக்கு?
தேவை. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ இல்லைன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்தில் புள்ள கட்டி பெற்றுடுறோம். அதுக்கப்புறம் அதை வளர்க்க, அதை இப்போ ஹாஸ்பிட்டலு, அது கொஞ்ச நாள் அப்புறம் டியூஷனு, பால்வாடி, படிப்பு அப்படின்ட்டு அந்த செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்ட்டு அது வளர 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 அந்த செலவு ஏறிட்டே தான் போகுது. அது எல்லாத்துக்குமே நார்மலாக உள்ளதானே.
ஃபஸ்ட்டு இருந்தது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். அப்பா அம்மா சொத்து சுகம் கிடையாது.
கூலி வேலை செஞ்சு தான் அப்பா அம்மா எங்களை காப்பாற்றினாங்க. முடியல. Mumbai க்கு வந்தேன். 25 ரூபா மாதம் வேலை செஞ்சேன் ஹோட்டலில். ஹிந்தி கற்றுக்கினேன். ஒரு கம்பெனிக்கு போனேன், 7 ரூபா வேலை செஞ்சேன். 7 ரூபா வேலை செஞ்சேன். கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கினேன். ஹிந்தி கற்றுக்கிட்ட பிறகு கொஞ்ச நாள் கம்பெனிக்கு போனேன். கம்பெனிக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் 7 ரூபா 8 ரூபா ஆச்சு. அப்புறம் திரும்பி வாபஸ் கிஃப்ட் ஆர்டிக்கல் அப்படின்னா அந்த எக்ரிலிக் சீட்டுன்னு ஒன்று வருது, அந்த காரிகர் ஆனேன். அந்த காரிகர் ஆகிற 35 ரூபாய் சம்பளம் ஆச்சு. 35 ரூபாய் சம்பளம் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆச்சு. அப்புறம் சொந்தக்காரங்கெல்லாம் சரி இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் இது கல்லையில் எனக்கு வீடு கொடுத்தாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் கல்யாணம் 1991 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி கல்யாணம் பண்ணேன். அதுக்கப்புறம் 2 பசங்க இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு கட்டி கொடுத்து 2 பொண்ணு பையன் இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க நிம்மதியாக எனக்கு மருமகன் நல்லா எந்த வாய்க்கும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. 50,000 ரூபாய் சம்பளம் எடுக்கிறாரு. என் மக்கள் சோனாலி கேபிளில் வேலை செய்கிறாங்க, அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி என் குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஒரே பழக்கம், அது உண்மை சொல்கிறேன், இந்த குடி பழக்கம்தான், வேறு எதுவும் இல்லை. பாக்கியெல்லாம் என் மருமக்க மக்க பொண்டாட்டி எல்லாம் நல்லவங்க தான்.
ஆமாம், அப்போது வந்து நான் பேச்சுலராக இருந்தேன். எனக்கான வந்து வருமானம் ஒரு நான் அப்போ வந்து 16,000 சம்பாரித்தேன். எனக்கு அது போதுமானது இருந்தது. ஜாலியாக நான் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு அப்படி இருந்தேன். இப்போ அதுக்கப்புறம் life, அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு குழந்தைங்க, அப்புறம் அவங்க செலவு, இப்போ அவங்க பெருசான பின்ன அவங்களுக்கான அப்புறம் படிப்பு செலவு அதெல்லாம் சேர்த்து நிறையா இருக்குல்ல. இப்போ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 45,000 50,000 இல்லாமல் வாழ முடியாது.
திருமணத்துக்கு முன்னாடினா பொறுப்பு இல்லாமல் ஜாலியாக பசங்க கூட சுற்றிட்டு இருந்தோம். திருமணம் ஆன பிற்பாடு மனைவி, குழந்தை, குழந்தைங்க எல்லாம்
என்ன மாதிரி மாறி இருக்குது முன்னாடி இப்படி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க, எப்படி மாறி இருக்கு
எப்படி மாறிதுன்னா என்ன சொல்கிறது?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன தேவைகள் அதிகமாகுது இல்லையா? தேவைகள் அதிகமாகுது. பிள்ளைங்களை காப்பாற்றணும், படிக்க வைக்கணும், போகணும். இது வேலை மாற்றங்கள் அதிகமாகுது. அதுக்காக உழைக்கணும், அதிகமாக கஷ்டப்படணும். அப்போ வந்து ஜாலியாக இருந்தோம். இப்போ வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும். வருமானத்தை தேடி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். காலங்கள் கடந்து ஓடி போகுது. சுமைகள் அதிகமாகுது.
திருமணத்துக்கு அப்புறம் நம்ம செலவு வந்து டபுள் ஆகி போச்சு. இப்போ பசங்க ஆகிடுவாங்க, மனைவி பசங்க ஆகிட்டாங்க, இப்போ செலவு டபுள் ஆகுது, அவ்வளோதான்.
முன்னாடி
முன்னாடி சிங்கிளாக இருந்தோம், family கம்மியாக செலவாகும்.